நமக்கு பசிக்கும்போது நாம் வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து தான் சாப்பிட்ணும் அப்படின்லாம் இல்லாமல் பசிக்கும்போது சுயநலம் தான் வரும். அப்போ நீங்கள் அந்த உணர்ச்சிக்கு உண்மையாக இருங்க. நீங்கள் பசிக்கு உங்களுக்கு ரொம்ப பசியாக இருக்குது, அப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு யாருக்குமே உணவு கொடுக்க தோணலைல்ல, அப்போ கொடுக்காதீங்க. மற்றவங்களுக்கு உணவு கொடுக்கணும்னு தோணாதப்ப நீங்கள் கொடுக்காதீங்க. நீங்கள் சுயநலமாகவே இருங்க. அதுவே எப்போ தெரியுமா உங்களுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்க தோணும்? நல்லா நீ உங்கள் வயிறு நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் அப்போ தான் உங்களுக்கு இயற்கையாகவே உருவாகும். அப்போ நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுங்க. உங்கள் உணர்வுகளுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. மற்றவங்களுக்கு கொடுக்காம நம்ம சாப்பிட்றது தப்பு. அவ ஆனால் என்ன என் மனசு என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ நான் பசியோடு இருக்கேன், மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணமே எனக்கு வரமாட்டேங்குது, அப்போ நான் என்ன பண்ணுறது, இது தப்பு இல்லையா? அது தப்பு இல்லை, உன் உணர்ச்சி அப்படி தான் சொல்லுது. அதாவது பசியோடு இருக்கும்போது நீ சு சுயநலமாக தான் இருப்ப, பிறர் கொடுக்கணுங்கிற எண்ணம் வராது. ஒரு தாய்க்கே கூட பசியோடு இருந்தான்னா அவள் தான் தான் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாள். அதனால் எப்போவுமே வந்து த அந்த மாதிரி உணர்வுக்கும் உண்மையாக இருங்க. உங்கள் உணர்ச்சிகளுக்கு எதுவுமே தப்பு கிடையாது. உங்கள் உணர்ச்சி என்ன சொல்லுதோ அதை அதை வந்து புரிஞ்சுக்கோங்க, அதை ஏற்றுக்கோங்க. அதனால் சில நேரத்தில் நம்ம வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு தோணாது, கொடுத்து சாப்பிடணுங்கிற எண்ணம் வராது, சுயநலமாக நம்ம இருப்போம். அப்போ நம்ம ம அப்போ நம்ம சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வரும். இதில் நல்ல ஒரு விஷயம் கவனிச்சிங்கன்னா, அந்த கல்யாண வீட்டிலலாம் பந்தி பரிமாறுவாங்க, இவங்க பசியோடு பரிமாறுவாங்க. அது வந்து தப்பு. அவங்கள முதல்ல அந்த பரிமாறுறவங்கள முதல்ல சாப்பிட வைக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே மற்றவங்க சாப்பிடணுங்கிற எண்ணம் வரும். இல்லைன்னா பரிமாறுறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க எப்படா சாப்பிட்டு முடிப்பாங்க, நாம் எப்போ சாப்பிட்றது, சீக்கிரம் சாப்பிட்டு தொலை மாட்டேன்றாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற எண்ணம் வரும். அதனால் முதல்ல அந்த பரிமாறுறாங்க இருக்குல்ல, அவங்க முதல்ல சாப்பிட்டுட்டு அதன் பிறகு தான் பிறருக்கு பரிமாற வேண்டும். அப்போ தான் வந்து அது உண்மையானதாக இருக்கும். மற்றவங்க சாப்பிட்ணுங்கிற நினப்பு நினப்பு அப்போ தான் வரும். அதனால் நம்ம உணர்ச்சிகளுக்கு நம்ம வந்து எப்போவுமே உண்மையாக இருக்கணும். எதையுமே நீங்கள் தப்பாக க கற்பிக்காதீங்க, தவறான அதை தவறாக நினச்சிக்காதீங்க, தவறாக புரிஞ்சிக்காதீங்க, தவறாக அதை வந்து அதை மாற்றணும்னு நினைக்கிறேன், அந்த உணர்ச்சியை மாற்றணும், நடிக்கக்கூடாது. நீங்கள் பசியோடு இருக்கீங்க, சுயன் அப்போ உங்களுக்கு பயங்கர சுயநலம் இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணுறீங்க, மற்றவங்களுக்கு உணவு கொடுக்கணுங்கிற எண்ணமே வராது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க. அது ஒரு நடிப்பு. அதனால் வந்து அப்படி நடிக்காமல் முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு கொடுங்க. அப்போ அது வந்து உண்மை. நமக்கு உண்மை தான் தேவையே தவிர நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க ஆனால் நடிச்சுக்கிட்டே கொடுக்குறீங்க, அது தேவையில்லை. மற்றவங்களுக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு கொடுங்க, அது வந்து உண்மை. அப்போது நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்க தான் செய்கிறீங்க, அப்போது அது அதுதான் அது உண்மையாக இருக்குது. உண்மையாக நடந்துக்கோங்கிறது தான் நமக்கு முக்கியம்.